தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பட்டியலின பள்ளி மாணவிகள் தங்கு படித்து வரும் சமூக நீதி விடுதியில் சமையலர் இல்லாததால் தாங்களே சமைத்து சாப்பிட்டு வருவதாக மாணவிகள் தெரிவித்துள்ளனர் இருக்கும் ஒரே ஒரு கழிவறையும் மேற்கூரை இல்லாமல் இருப்பதாகவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளதால் தங்களை வேறு விடுதிக்கு மாற்ற வேண்டும் என மாணவிகள் தெரிவித்தனர் எஸ்சி ஆசல்ல எந்த வசதியுமே எங்களுக்கு கிடைக்கல நாங்களும் எவ்வளோ எவ்வளோ கிட்ட வந்து எல்லாம் வர்றாங்க வர்றாங்க வர்றவங்கள்ட்ட எல்லாம் என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க ஆனா நாங்க சொல்றோம் இந்த கேட்டு வரையும் சரி செஞ்சு தரோம் செஞ்சு தரோங்கிறாங்க அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிட்டா அப்புறம் அவ்வளோதான் அது முடிஞ்சது அதுக்கப்புறம் இந்த எங்கிட்டு பக்கத்தே மாட்டேங்கிறாங்க நாங்கள் எல்லாத்தையுமே சொல்லி பார்த்துட்டோம் எது வசதியுமே எங்களுக்கு இல்லை முதல்ல கூலிக்கு நம்மளோட நம் எங் நாங்களாம் பெண்கள் எங்களுக்கு வந்து மொதல் சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனா இங்க எதுவுமே இல்லை நாங்களாம் ஒரு ஆடு மாடு மாதிரிதான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம் இந்த ஆசை ஆஹ் குளிக்கிறதுக்கு ஒரே ஒரு சும்மா ஒரு இது மாதிரிதான் இருக்கு அது மேல நின்று பார்த்தா எல்லாமே தெரியும் ஆனா அதுலதான் நாங்க குளிச்சுட்டு இருக்கோம் பாத்ரூம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு லெட்டின் ஒண்ணுதான் இருக்கு ஒன்னு இல்ல இப்ப நாங்க ஐம்பது பேர் ஒரே பாத்ரூம்ல போனா எப்படி போக முடியும் போக முடியாது ஒரு பத்து பேர்னா ஒண்ணு இருந்தா கூட பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நாங்களும் பத்து வருஷமா அந்த ஆசைல இருந்து நாலு வருஷமா இருந்து நாங்க தங்கி படிக்கிறோம் சொல்லிட்டு தான் இருக்கோம் எல்லாம் செய்யறேன் செய்யறாங்கிறாங்க ஒருத்தவங்களும் செய்யலை முத சாப்பிடறதுக்கு சமைச்சு சமைக்கிறதுக்கு முத ஆள் இல்ல சமைக்க ஆள் இல்ல நாங்களும் வ மாதிரி சொல்றோம் சமைக்க ஆள் இல்ல பர்மெண்டா குக்க போடுங்க அப்படிங்கிறா ஒரு ரெண்டு நாள் ஒருத்தவங்க வராங்க மூணு நாள் ஒருத்தவங்க வராங்க அவங்களாலும் வந்து சமைச்சு ஒழுங்கா சமைச்சு போடணுமா இல்லையா அதுவும் ஒழுங்கா சமைச்சு போடல அடியே புடிச்சு வச்சு கொலைச்சு கொலைச்சு போறாங்க அதெல்லாம் எப்படி சாப்பிடுறது கவர்மெண்ட் என்ன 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 சொல்றனே தெரியல எந்த வசதியுமே எப்ப இந்த பில்டிங் எல்லாம் ஊறி போயிருக்கு எல்லாம் அவ்வளவு வருது ஆடு எல்லாம் உள்ள வருது எப்ப இந்த பில்டிங் இடிஞ்சு விழுகும்னே தெரியல அவ்வளவு நிலைமை அந்த நிலைமைக்கு இருக்கு ஏன்னா அது எல்லாமே ஊறி போய் பொறிஞ்சு கொட்டி போச்சு அங்கிட்ட எல்லாம் பின்னாடி எல்லாம் எங்களுக்கு ஹாஸ்டல் மாத்தணும் குக்கு போடணும் வார்டன் எல்லாமே நிரந்தரமா எங்களுக்கு வேணும் ஹாஸ்டல் நிரந்தரம் வேணும் குக்கு வேணும் வார்டன் எல்லாமே நிரந்தரமா வேணும் எங்களுக்கு எல்லா சேஃப்டியுமே வேணும் பாத்ரூம் வேணும் எல்லாமே வேணும் எங்களுக்கு ரூம் ரூமா ஹாஸ்டல் வேணும் இந்த ஹாஸ்டலை மாத்துங்க நீங்களே போய் பாருங்க உள்ள ஹாஸ்டல் எவ்வளவு மோசமா இருக்குன்னு நாங்களே சமைச்சு சாப்பிடுறோம் எல்லா வேலைக்கும் நாங்க சமைச்சு சாப்பிட்டு நாங்களே அந்த பாத்திரத்தை கழுவி நாங்க படிக்கிறதே இல்ல இந்த ஒரு வாரமா நாங்களே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அதுக்கு நாங்க வீட்லயே இருந்துக்கலாம்ல இந்த ஆசல் அப்புறம் எதுக்கு இருக்கு